வணக்கம். கூட்டுறவு கருத்தியலம் என்ற புத்தகத்தில் நான்காவது யூனிட்டாக இருக்கக்கூடிய இந்திய விடுதலைக்கு முன் கூட்டுறவு என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வினா விடைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராம கடன் சுமையின் முக்கியத்துவத்தை முன்னணிக்கு கொண்டு வந்த கலவரம் எது? தக்கான கலவரம். தக்கான விவசாயிகளின் துயர் நீக்கச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது. விவசாயிகள் கடன் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் சென்னை அரசாங்கத்திடம் தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து. சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தன்னுடைய அறிக்கையில் எந்த நாட்டுடைய ரெய்ஃபீசன் சங்கங்களும் சூல்ஸ் சங்கங்களும் நம்முடைய நாட்டிற்கு பொருத்தமானவை என கூறினார்? ஜெர்மனி. அரசாங்கம் விவசாயிகளுக்கு நேரடியாக பண உதவி செய்வதை எதிர்த்தவர் யார்? Sir Frederick Nicholson. Sir Frederick நிக்கல்சனின் அறிக்கையை சென்னை அரசாங்கம் பரிசீலனை செய்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பஞ்ச நிவாரண ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. வட இந்தியாவில் விவசாய வங்கிகள் எவ்விடங்களில் ஆரம்பிக்கலாம் என ஆராய்ந்தவர் யார்? டூபர்னே. மக்கள் வங்கிகள் என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? டூபர்னே. ரெய்ஃபீசனின் கொள்கைகளை கொண்ட கிராம சங்கங்கள் அமைக்க வேண்டும் என்றும் கிராம சங்கங்களை அமைப்பதற்கும் அவைகளுக்கு கடன் உதவி அளிக்கவும் கூட்டுறவு கொள்கைகளை பரப்புவதற்கும் ஏற்ற செயல் நிலையமாக நகர வங்கிகள் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யார்? டூபர்னே. சர் எட்வர்ட் லா தலைமையில் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. கீழ்கண்டவர்களில் இங்கிலாந்து கூட்டுறவை பற்றி நன்கு அறிந்தவர் யார்? ஹென்றி வோல்ப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு கூட்டுறவு சட்டத்தின் கீழ் எத்தனை நபர்கள் இணைந்து கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கலாம்? பத்து. கிராம சங்கம் வரையறுக்கப்படாத பொறுப்பில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். நகர சங்கங்கள் வரையறுக்கப்பட்ட அல்லது வரையறுக்கப்படாத பொறுப்பை வைத்து கொள்ளலாம் என்று எந்த ஆண்டு சட்டம் கூறியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. கிராம சங்கத்தில் பங்கு ஈவுத்தொகை கொடுக்காமல் லாபம் முழுவதும் சேமநிதிக்கு கொண்டு போக வேண்டும் என்று எந்த ஆண்டு சட்டம் கூறியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு.
கூட்டுறவு சங்கங்களின் இரண்டாவது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. எந்த ஆண்டு கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படாத சங்கம் கூட்டுறவு என்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது என்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. எட்வர்ட் மேக்லகன் குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. சர் எட்வர்ட் மேக்லகன் குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. கூட்டுறவு இயக்கத்தின் உயிர்நாடியான சிக்கனத்தை உறுப்பினர்களிடையே வளர்க்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு எது? எட்வர்ட் மேக்லகன். அரசுகளின் விரிவான ஆய்வும் கடுமையான தணிக்கையும் கூட்டுறவு அமைப்புகளுக்கு தேவை என பரிந்துரை செய்த குழு எது? எட்வர்ட் மேக்லகன். எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட மாண்டேகு சேம்ஸ்போர்டு அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்களால் கூட்டுறவுத்துறை இந்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு மாற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. டவுன்சென்ட் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. உறுப்பினர்கள் கொடுக்க வேண்டிய தவணை தவறிய பாக்கி தொகைகளை வசூலிக்க சங்கங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளை பரிசீலனை செய்து அவற்றிற்கு தீர்ப்பு வழங்க பதிவாளருக்கு எந்த ஆண்டு சட்டம் அனுமதி வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப முப்பத்தி ரெண்டு. சங்கத்தின் நிர்வாகம் சரிவர நடக்காமல் இருந்தால் நிர்வாக குழுவை கலைத்து பதிவாளரை நிர்வாகத்தை நடத்த அதிகாரம் எந்த ஆண்டு சட்டம் வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சங்கங்களின் தணிக்கை கட்டணத்துடன் தாவா கட்டணம், நிறைவேற்று கட்டணம் ஆகியவைகளை வசூலிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டம் யாருக்கு அதிகாரம் அளித்தது? பதிவாளர். நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. முதன் முதலாக நில அடமான வங்கிகள் சட்டம் எங்கு நிறைவேற்றப்பட்டது? சென்னை. மத்திய வங்கியியல் விசாரணை குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு செயல்பட தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தின் எப்பிரிவின்படி ரிசர்வ் வங்கி கடன் துறையை ஆரம்பித்தது? பிரிவு ஐம்பத்தி நான்கு. மாற்றுண்டியல்கள் மறு தள்ளுபடி செய்து கடன் வழங்குதல் பற்றி குறிப்பிடும் ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு பிரிவு பதினேழு ரெண்டு பி. பாதுகாப்பு பத்திரங்களின் ஆதாரத்தின் பேரில் குறுகிய கால கடன் வழங்குதல் பற்றி குறிப்பிடும் ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு பதினேழு பதினேழுல நாலு ஏ.
மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் வழங்குதல் பற்றி குறிப்பிடும் ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு பதினேழுல நாலு டி. அரசு கடன் பத்திரங்களின் ஆதாரத்தின் பேரில் எத்தனை மாத கடன் ரிசர்வ் வங்கி வழங்குகிறது? பதினைந்து மாத கடன். ரிசர்வ் வங்கியின் வேளாண்மை கடன் தொடர்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? மூன்று. ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. குடிசை தொழில்களுக்கான நிதியுதவி பற்றி குறிப்பிடும் ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு பதினேழுல மூணு பி பி.